காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம்
இருக்கிறது. அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஏதாவது ஒரு உயிரை பார்த்து இப்போ நம்ம வந்து மழை பெஞ்சிருக்கும், மழை பெஞ்சா வீட்டுக்கு முன்னாடி புல்லு முளைச்சிரும். புல்லு முளைச்சோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, புல்லை மழை நின்ன பிறகு புல்லை சரி பண்ணிட்டு இருப்போம். புல்லுன்னா நமக்கு என்ன தேவையில்லாது, அதனால சரி பண்ணிட்டு இருப்போம். ரோட்டில் நடந்து போகிறோம், ஒரு கத்திரிக்காய் செடியை பார்க்குறோம், கீழே புல்லு முளைச்சிருக்கோம். கத்திரிக்காய் செடியை பார்த்தோன்னா ஓ பிரிஞ்சால் அப்படின்னு எக்ஸைட் ஆகிடுவோம். ஆனால் அது கீழே இருக்க புல்லை பற்றி கவலைப்படுமானா கவலைப்பட மாட்டோம். ஏன்னா புல்லுனா தேவையில்லாது. நெல்லுக்கு பாய்ந்தது இது புல்லுக்கும் பாயும், இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்படி ஒரு கேள்வி எழுவோம், இந்த பூமியில் புற்களே இல்லாமல் போனால் என்ன ஆகும்? இப்படி ஒரு கேள்வி எழுப்பணும்னு வச்சுக்கோங்க. புற்களே இல்லாமல் போனால் என்ன ஆகும்? முதல்ல ஒரு பதில் வரும் நமக்கு. என்ன பதில்னா, ஆடு மாடுகளுக்கு உணவு இல்லாமல் போயிடும். இதான் நான் கல்லூரிகளில் கேட்டோம்னா முதல்ல பசங்க இதான் சொல்லுவாங்க. சரியான சரிதான். ஆனால் அந்த கேள்வியை கொஞ்சம் மாற்றி கேட்போம். அரிசி, கோதுமை, ராகி, கம்பு, இந்த தானியங்கள்லாம் இல்லாமல் போனால் என்ன ஆகும்? இப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே பதில் சொல்லிடுவாங்க, நமக்கு உணவு இல்லாமல் போயிடும். புல் இல்லைன்னா ஆடு மாடுகளுக்கு உணவு இல்லாமல் போயிடும், தானியங்கள் இல்லைன்னா நமக்கு உணவு இல்லாத போயிடும். அது சரியான சரிதான். ஆனால் அறிவியல் இதுக்கு மேலே இன்னொரு செய்தியும் சொல்லுது. நம்ம தானியங்கள் கிராப்னு சொல்றோம் இல்லைங்களா, பயிர்கள். இந்த பயிர் என்று சொல்லப்படுகிற எல்லாமே புட்கள் தான். புட்களோடு புட்களாக தான் அது இருந்திருக்கு. ஆதி மனிதர்கள் ஒரு நாடோடி வாழ்க்கை நடத்துகிற போது ஒரு புல்லில் காய்த்திருந்த ஒரு தானியத்தை விபத்தில் ஒருவர் சாப்பிட்டு இருப்பார். சாப்பிட்டோன்னா சுவையா இருக்கும். சுவையா இருக்கிறதுனால தேடி தேடி அதை போய் சாப்பிடுவாரு. அப்படி தேடி தேடி அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது இன்னொரு தலைமுறை என்ன பண்ணணும், அதை ஏன் போய் தேடி தேடி சாப்பிடணும், அதை பிடுங்கிட்டு வந்து நம்ம இருக்கிற இடத்துல நட்டு வைக்கலாம்னு சொல்லும்போது அந்த புல் வந்து பயிரா மாற்றம் பெறுகிறது, பயனுள்ளதாக மாற்றம் பெறுகிறது. அப்படின்னா நமக்கு பயன் தெரிந்தால் அது பயிர், நமக்கு தெரியலைன்னா புல். இப்படிதான் வச்சுக்கணும். ஏன்னா இது இன்னொரு வகையா அறிவியல் சொல்லுது. மருத்துவர்கள் இங்க இருக்காங்க. மருத்துவ உலகத்தில் அலோபதி மட்டுமல்ல, அலோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி எல்லாத்துலேயுமே இன்றைக்கு மருந்துகளாக பயன்படுத்தப்படுவது எல்லாமே 80 விழுக்காடு தாவரங்களிலும் தான் அந்த மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. அதான் அறிவியல் சொல்லுது. இன்னைக்கு தான் நம்ம போய் மெடிக்கல் ஷாப்ல போய் மருந்து வாங்குறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்க போய் வாங்கணும்? 100 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னா நம்ம அம்மாவோ பாட்டியோ உடனே சமையல் கட்டுக்கு போவாங்க. சமையல் கட்டுன்னு தனியாக இருக்காது. அங்கே போய் அங்கே எங்கே திப்பிலி இருக்குது, எங்கே மஞ்சள் இருக்குது, எங்கே சுக்கு இருக்குது, இப்படி தேடுவாங்க. அங்கே கிடைக்கலைன்னா ஒரு பாட்டி கொண்டு போயிட்டு கொஞ்சம் வெளியே போவாங்க. 2 இலைகளை கொண்டு வந்து கொஞ்சம் கஷாயம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படித்தான் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறோம். இப்போ தலைவலிக்கு ஒரு கேப்சூல், காய்ச்சலுக்கு ஒரு கேப்சூல், எல்லாம் கேப்சூல் வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
நம்ம ரோட்டில் அந்த வீட்டு முன்னாடி புல்லு முளைச்சிருந்தா அந்த புல்லை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாட்டி வருவாங்க, இல்லை தாத்தா வருவாங்க. இதையாப்பா புடுங்கனேன்னு கேட்பாங்க. ஏன் பாட்டி புல்லு தானேனா, இதான் கீழாநெல்லி, இதான் துத்தி, இதான் தும்பைன்னு பேர் சொல்லிட்டே போவாங்க. அவங்க யாரு? எழுத படிக்க தெரியாதவர்கள். நாம யாரு? A plus B the whole square தெரிந்த படிப்பாளிகள். ஆனால் உலகம் முழுக்க அறிவியலாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு காய்ச்சலுக்கு தலைவலிக்கு மருந்தை போயிட்டு ஒரு லென்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த செடியில் மருந்து காய்ச்சலுக்கு மருந்து இருக்குது, இந்த செடியில் தலைவலிக்கு மருந்து இருக்குன்னு கண்டுபிடிக்கல. உலகம் முழுக்க எழுத படிக்க தெரியாத தாத்தா பாட்டிகள் தலைவலினா எதை சாப்பிட்றாங்க, காய்ச்சல்னா எதை சாப்பிட்றாங்கன்னு தேடினாங்க. அந்த தாவரங்களுடைய எசன்ஸை எடுத்துட்டு வந்து கேப்சூல்ஸ் ஆக்கி நமக்கு மாத்திரையாக தந்திருக்கிறார்கள். ஆனால் எல்லா செடிகளுடைய பயனும் நான் அறிந்திருக்குமானா இல்லை. அந்த கத்திரிக்காய் செடிக்கு அடியில் முளைச்சிருக்க புல்லுலேருந்து நாளைக்கு கோவிடுக்கான மருந்து கண்டுபிடிக்கப்படலாம், நாளைக்கு எய்ட்ஸுக்கான மருந்து கண்டுபிடிக்கப்படலாம். கண்டுபிடிக்கப்பட்டால் அதுக்கு ஒரு ஹெர்பல் அப்படின்னு பேர் வச்சிருவோம், மருத்துவ தாவரம் பேர் வச்சிருவோம். அது வரைக்கும் புல்லு தான். அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த பூமியில் பரிணமித்த எந்த உயிர்களும் தேவையற்றது கிடையாது. எல்லாம் இயற்கை தேவையின் பொருட்டே பரிணமித்து வைத்திருக்கிறது. அதன் பயன் என்னன்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். நமக்கு தெரியலன்னு தான் சொல்லுமே தவிர தேவையற்றது என்று எதுவும் இல்லை. எல்லா உயிர்களுக்குமான தான் இந்த பூமி. பூச்சிகள் இல்லைன்னா காட்டில் பல தாவரங்கள் இல்லாமல் போயிடும். எல்லா உயிரும் முக்கியமானது. அறிவியல் என்ன சொல்றதுன்னு கேட்டா, சில உயிர்களை மட்டும் ஆதார உயிர்கள்னு சொல்லும், கீஸ்டோன் ஸ்பீசஸ் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த உயிர்கள் மற்ற உயிர்கள் வாழ்வதற்கு காரணமாக இருக்கின்றன. அப்படி ஒரு ஆதார உயிர் வந்து காடுகள்ல ஃபைக்கஸ் ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆல், அத்தி, அரசு போன்ற மரங்கள்லாம் நம்ம ஊர்லயே தெரியும். ஒரு ஆலமரம் நம்ம ஊர்ல இருந்துச்சுன்னா மாலை பொழுதுல ஆயிரக்கணக்கான பறவைகள் அங்கு வரும். காடுகள்ல ஆலமரம் இருந்துச்சுன்னா யானை கூட ஆலமரத்தை தேடி வரும், ஆலம் பழம் சாப்பிட. அதனால அதுக்கு பேர் கீஸ்டோன் ஸ்பீசிஸ், ஆதார உயிர். அப்படி எல்லா உயிர்களையும் வாழ வைக்கிற அந்த ஆலமரத்தை யார் வாழ வைக்கிறா தெரியுங்களா? ஒரு சின்ன குளவி தான். அந்த குளவிக்கு பேர் ஃபிக் வாஸ்ப்னு பேரு, ஆலங்குளவி. அந்த குளவி ஆலம் பூக்களில் தேன் எடுக்க வரும். அது பசிக்கு தான் வருது, உணவுக்கு தான் வருது, தேன் எடுக்க வரும். அப்படி ஒவ்வொரு பூவிலும் அமர்ந்து தேன் எடுக்கும் போதுதான் மகரந்த சேர்க்கை நடக்கும்.
அந்த பூச்சி வரலைனா ஆலம் பூக்களில் மகரந்த சேர்க்கை நடக்காது. மகரந்த சேர்க்கை நடந்தாதான் அந்த பூ காயாகும், கனியாகும், இன்னொரு மரமாக விருத்தியாகும். ஒரு பெரிய ஆலமரத்திற்கு ஒரு சின்ன பூச்சி உதவுதுன்னு சொல்றதுதான் இயற்கை அமைப்பு. இங்கு பரிணமித்த எல்லா உயிர்களுக்கும் அப்படி பங்களிப்பு இருக்கு. பறவைகளை பற்றி பல மணி நேரம் பேசணும். பறவைகளை ஏன் காப்பாற்றணும்னா, பறவைகள் இல்லைன்னா காட்டில் சில மரங்கள் முளைக்காது. காரணம் என்னன்னா, பறவைகள் சாப்பிட்டு எச்சத்தில் வந்த மரங்கள் தான் இங்கு பெரும்பான்மையானவை. நம்ம வயக்காட்டிலையும் மேட்டாங்காட்டிலையும் முளைத்திருக்கிற வேப்ப மரத்தையெல்லாம் நம்ம நட்டு வைக்கல, அது குயில் நட்டு வச்சது, காக்கா நட்டு வச்சது. காடுகளில் அதோட பங்களிப்பு பெருசு. அதை பற்றி பல மணி நேரம் பேசலாம். விலங்கினங்கள், நம்ம காட்டுல யானை இருக்குது. காடுனா எல்லா காடும் ஒரே மாதிரியானது அல்ல. அமேசான் காடு வேறு, அலையாத்தி காடு வேறு, ஆப்பிரிக்கா காடு வேறு. நம்ம காடு, நமக்கு காடு வேணும். ஏன் காடு வேணும்? இந்த கேள்வி எழுந்துச்சுன்னா அதுக்கு விரிவான விளக்கம் தேவை. எங்கள் ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் எல்லாருக்கும் பிடிச்ச ஊர், உங்களுக்கு தெரியும். ஆனா எங்க ஊர்ல வெளியூர்காரங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு 5 வருஷம் கோயம்புத்தூர்னு வெளியூர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. 5 வருஷம் கழிச்சு கோயம்புத்தூர்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஊர் அந்த ஊர். வேலை கொடுக்கும், நல்ல தண்ணி, நல்ல காற்று, முதல்ல அதுதான். ஆனா அவங்களுக்கு தெரியாது எங்கள் ஊருக்கு சோகமான வரலாறு ஒன்று இருந்துச்சுன்ட்டு. இன்னைக்கு ஏறக்குறைய 90 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரை பற்றி அன்னைக்கு சென்னை மாகாணத்தில் ஒரு பதிவு இருக்கு. 1927ஆம் வருஷம். அப்போ வந்து ஒரு ஹெல்த் டைரக்டர் இருந்தார், மேடம் எல்லாம் இருக்கிற மாதிரி ஹெல்த் டைரக்டர் டாக்டர் மேத்யூன்னு ஒருத்தர், அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய ஹெல்த் டைரக்டர். ஒவ்வொரு நகரங்களாக போயிட்டு ஒரு இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் எழுதி வச்சிருக்காரு. அதில் ஒரு ஊரை பற்றி எழுதுறாரு. அந்த ஊர் தான் அன்றைய சென்னை மாகாணத்திலே மோசமான குடிநீர், மோசமான சுகாதார கேடு உள்ள ஊர்னு அந்த ஊரை எழுதி வச்சிருக்காரு. அதை படித்தோம்னா மக்கள் வாழ தகுதி இல்லாத ஊர்னு வரும். இன்னைக்கு தண்ணி பிரச்சனை உள்ள எந்த ஊராவது இருக்குமானா இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஊரா இருக்க எங்க கோயம்புத்தூரை பற்றி தான் அந்த பதிவு எழுதியிருக்கு. மக்கள் வாழ தகுதி இல்லாத ஊர்னா அரசு குறிப்பில் அது இருக்குது. அப்படின்னா இன்னைக்கு நிலைமை மாறிச்சுன்னா எதை மாற்றியதுன்னு கேட்டா அந்த பதிவு 1927, 1929ஆம் வருஷம் கோயம்புத்தூருக்கு சிறுவாணி தண்ணி வந்துச்சு. சிறுவாணி தண்ணி வந்த உடனே எங்க ஊரினுடைய வரலாறு மாறி போயிடுச்சு. அப்படின்னா தண்ணீரை பற்றி பேசுவது மேடை பேச்சா? தண்ணீர் எந்த இடத்தின் நிலைமையும் மாற்றும் என்பதற்கு எங்கள் ஊர் தான் உதாரணம். இந்த உதாரணத்தின் வேர் தான் நீரின்றி அமையாது உலகு என்கிற நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த இலக்கியத்தினுடைய வேர்.
இந்த தண்ணி எங்கேருந்து வரும்? இங்கே வந்து தேனிக்கு பெரிய குளத்துக்கு வந்து கொடைக்கானல்லேருந்து தண்ணி வரும். வைகை ஆறு வருச நாட்டிலேருந்து வருது, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொன்னார். எங்கள் ஊருக்கு சிறுவாணி தண்ணி, பவானி தண்ணி. சிறுவாணி தண்ணி சிறுவாணி மலையிலேருந்து வருது, பவானி தண்ணி நீலகிரி மலையிலேருந்து வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம குடிக்கிற தண்ணி, வேளாண்மைக்கு உதவுகிற தண்ணி, தொழிற்சாலைக்கு வர தண்ணி பெரும்பாலும் ஆற்றுல இருந்து தான் வருது.
தம்பி சொல்லியா?
குளம், ஏரி, கம்மா, குட்டை எல்லாத்தையும் பெரும்பாலும் இழந்துட்டோம்.
நாளைக்கு வருவாயா? சரியா, வாயா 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 வாயா.
இந்த ஆற்றுல இருந்து தான் அந்த தண்ணி வருதுன்னா ஒரு கேள்வி இருக்கு. ஒரு ஆறு எப்படி உருவாகும்?
நாளைக்கு வாயா, நாளைக்கு பேசுவாயா. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மீட்டிங்கில் இருக்கியா, முடிச்சுட்டு வா.
ஒரு நதி எப்படி உருவாகும்? ஆறு எப்படி உருவாகும்னா எல்லாரும் பதில் வச்சிருப்போம். மலையிலிருந்து வருது, ஊத்துல இருந்து வருது, பதில் வச்சிருப்போம். அறிவியல் என்ன? இந்த கேள்வியை வட இந்தியாவில் கேட்டோம்னா குழந்தைகள் டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. பனி உருகி ஆறு உருவாகும். ஏன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற ஆறுகள்லாம் இமயமலையில் உருவாகும். இமயமலை பனிமலை, மழை பெய்யாத காலத்திலும் அங்கே ஆற்றுல தண்ணி ஓடும். நம்ம ஊர்ல எங்காவது பனிமலை இருக்குதா? கேள்வி சாதாரணமானது. அதுக்கு பதில் தேடும்போது தான் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து குஜராத் நர்மதை நதிக்கரை வரைக்கும் விரிந்திருக்கிற ஒரு மலை மேற்கு தொடர்ச்சி மலை. இங்க அதுக்கு வெள்ளி மலை, வருசநாடு மலை, மேகமலை, அப்படி பல பெயர்கள் உண்டு. இந்த மலை நம் தமிழர்கள் போற்றிய குறிஞ்சி நிலம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 10ஆம் வகுப்பு இலக்கண குறிப்பில் 2 மதிப்பெண்கள் எடுக்கிற பெரும் கேள்வி பதில் அல்லாது நம் முன்னோர்கள் கண்ட எல்லாரும் மொழிக்கு இலக்கணம் எழுதியிருப்பாங்க. நிலத்துக்கு இலக்கணம் எழுதியவர்கள் முன்னோர்கள். அந்த அறிவியலை என்ற நவீன அந்த அறிவை நவீன அறிவியல் வேறு வகையில சொல்லுது. அதான் இக்கோ சிஸ்டம்னு சொல்லுது.